நிறைய பேருக்கு தங்கத்தில் முதலீடு செய்கிறது வந்து நல்லதா கெட்டதா, இல்லை தங்கத்தில் முதலீடு பண்ணலாமா, இல்லை வந்து தங்க பத்திரத்தில் முதலீடு பண்ணலாமா அப்படின்றது ஒரு பெரிய டவுட்டாக இருக்கும். எதில் வந்து அதாவது தங்கத்தில் முதலீடு பண்ணால் லாபமா, இல்லை தங்க பத்திரத்தில் முதலீடு பண்ணால் லாபமா அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லி நம்ம ஃபேமிலியில் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போது தங்கத்தில் டைரெக்டாக போய் நான் வந்து ஒரு நகையாக வாங்குறேன், இல்லை காயினாக வாங்குறேன் அப்படின்னா அதில் என்னென்ன சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் போய் ஒரு தங்கம் வாங்குறேன், தங்க நகை கடையில் தங்கம் வாங்குறேன் அப்படின்னா அந்த தங்கத்தை, அதாவது அன்னைக்கு ரேட்டுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இன்னிய ரேட்டுக்கு இப்போ ஒரு சவரன் வந்து 50,000, அதாவது 8 கிராம் 50,000 அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் 50,000 கொடுத்தா அந்த நகை ஒரு சவரன், அதாவது 8 கிராமில் ஒரு ஆபரணம் செஞ்சு வச்சுருக்காங்கன்னா அதை தூக்கி உங்ககிட்ட அப்படியே கொடுத்துருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதுக்கு செய்கூலி போட்டால் பரவாயில்ல, யார் வேணாலும் கொடுத்துடலாம். ஏன்னா செய்கூலின்னு ஒன்று இருக்குது. ஒரு மிஷினோ இல்லை மனிதரோ யாரோ ஒருத்தவங்க செய்வாங்க, நம்ம செய்கூலி கொடுத்துடலாம். பட் ஆனால் அவங்க கேட்குற ஒரு முக்கியமான விஷயம் சேதாரம். சேதாரம் அப்படின்றது எங்கே போகுது, யார்கிட்ட போகுது அப்படின்றது கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. இதை பற்றி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தப்போ கூட அந்த சேதாரத்தை பற்றி, தங்க நகையை பற்றி போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ சேதாரம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ 50,000 ரூபாய்க்கு விற்கிற நகைக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேதாரம் அப்படி செய்கூலி யாரும் வாங்குறதில்ல, சேதாரம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1 கிராம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னிய ரேட்டுக்கு 1 கிராம் அப்படின்னா ஒரு 5,000 ரூபாய் கிட்டையாவது வந்துடும். ஸோ 1 கிராம் சேதாரம் ஆயிருக்குன்னா நீங்கள் வாங்குற 8 கிராம் தங்க நகைக்கு நீங்கள் கொடுக்கறது சேதாரத்தோடு சேர்த்து கொடுப்பீங்க. டேக்ஸ் ஓகே ஃபைன், டேக்ஸ் எப்படி வாங்கினாலும் நம்ம டேக்ஸ் பே பண்ணணும். பட் இந்த சேதாரத்தை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம். ஸோ ஓகே, நீங்கள் வந்து ஒரு சவரன் நகையை 55,000 டேக்ஸோடு கொடுத்து ஒரு 60,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, இதே வந்து நாளைக்கு போயிட்டு இதே நகையை நீங்கள் விற்க போறீங்கன்னா அந்த கடையில் நீங்கள் விற்கிற நகையை அப்படியே எடுத்துப்பாங்க. இப்போ நீங்கள் வாங்குற ரேட்டுக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துப்பாங்களா? இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இன்னைக்கு வாங்கும்போது 50,000 ரூபாய்க்கு விற்கிற நகை நாளைக்கு 45,000 ஆச்சுன்னா ஓகே ஃபைன், அதே ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க. பட் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, அதில் வந்து நீங்கள் வாங்கும்போது சேதாரம்னு ஒரு 5,000 எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க இல்லையா, அந்த சேதாரம்லாம் இதில் கணக்கில் வராது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் போடுறப்பவும் சேதாரத்தை வந்து கழிப்பாங்க. ஒரு 1 கிராம் அந்த மாதிரி சேதாரத்தை கழிப்பாங்க. ஸோ இதில் லாபமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் கிடையாது. பட் லாங் டேர்மாக, அதாவது இப்போது யாருக்கு இந்த நகையை வச்சுருக்கவங்களுக்குலாம் லாபம் அப்படின்னா, நம்ம பாட்டி காலத்துலலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, பாட்டி காலத்தில் நகையை வச்சுருந்து இப்போ அவங்க நகையெல்லாம் வந்து நம்ம புதுசாக மாற்றணும்னா அது மிகப்பெரிய லாபம். ஏன்னா அன்னைக்கு ஒரு சவரன் 1000 ரூபாய்க்கு விற்றது, இன்னைக்கு ஒரு சவரன் 50,000 ரூபாய் கிட்ட வந்துச்சு. ஸோ இதில் எது லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாங் டேர்மாக வச்சுட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய லாபம். பட் இப்போது வாங்கி அடிக்கடி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது லாபமே கிடையாது. தங்க பத்திரத்தில் வாங்கினா லாபமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் தான். ஏன்னா 7 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து ஆர்பிஐ மூலயமா தங்க பத்திரத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு இன்னைக்கு எவ்வளோ விற்குதுன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்குனே இதையும் வச்சுக்கலாமே. இன்னைக்கு ஒரு சவரன், அதாவது ஒரு கிராம்னு வச்சுக்கோங்க. ஒரு கிராம் வந்து 6000 ரூபான்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் வாங்கும்போது அந்த பத்திரத்தை 6000 ரூபாய் கொடுத்து இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, இதே நீங்கள் ஒரு 7 வருஷம் கழிச்சு அந்த 6000 ரூபாய் அப்படின்ற ஒரு கிராமோட ரேட் 6000 ரூபாய் அப்படின்றது 25,000 வந்தால், நீங்கள் அந்த பத்திரத்தோட வேல்யூ ஒரு கிராம் 25,000 அந்த மாதிரி நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா அன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ எவ்வளவோ அதை தான் வந்து உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. அதில் ஒரு ரூபாய் கூட்ட போகிறதும் இல்லை, கழிக்க போகிறதும் இல்லை. மார்க்கெட் வேல்யூ என்ன இருக்கோ அதை அப்படியே உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இதில் என்ன லாபம் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு இதில் செய்கூலி சேதாரம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. அந்நிய ரேட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ வந்து போகுதோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க. இது லாபமான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் தான். பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதை தங்கமாக வாங்க முடியாது. தங்கம் அன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ போகுதோ அந்த அமௌண்ட்டை தான் உங்களுக்கு கொடுப்பாங்களே தவிர தங்கமாக வாங்க முடியாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட் இதில். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க தங்க பத்திரத்துக்கும் டைரெக்டாக போய் தங்கம் வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம். தங்க பத்திரத்தில் சேதாரம் செய்கூலிலாம் கிடையாது. அந்நிய ரேட்டுக்கு எவ்வளோ போகுதோ அதே தான் கொடுப்பாங்க. பட் தங்கத்தில் அப்படி கிடையாது, சேதாரம் கண்டிப்பாக இருக்கும். வாங்க போகிற புது நகையாக இருந்தாலும் சரி, விற்க போகிற பழைய நகையாக இருந்தாலும் சரி, சேதாரம் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.